வணக்கம். இந்த வீடியோவில் பார்ப்போம் எப்படி கொஹாவில் வந்து ஒரு புத்தகத்துக்கான அட்டை படத்தை நாங்கள் எவ்வாறு சேர்த்துக்கொள்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். சாதாரணமாக கொஹாவில் வந்து நாங்கள் புத்தகங்களை என்டர் பண்ணும் பொழுது ஐஎஸ்பிஎன் நம்பரை வச்சுக்கொண்டு கொஹா வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த கவர் இமேஜுகளை இணையத்தில் இருக்குமா இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளும். இது வந்து பெரும்பாலும் ஆங்கில புத்தகங்களுக்குத்தான் இவ்வாறாக எங்களுக்கு இணையத்தில் பெரும்பாலும் அதனுடைய அட்டைப்படம் இருக்கும். எனவே அந்த அட்டைப்படத்தை எடுத்துக்கொள்ளும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பட இந்த இதில் பாருங்கள், இந்த புத்தகத்துக்கான அட்டைப்படம் நேரடியாக குஹாவால் இணையத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்குது. அப்போ அதால் நாங்கள் வந்து இந்த அட்டைப்படத்தை ஸ்கேன் பண்ணி போட வேண்டி வராது. ஆனால் இருந்தாலும் சில தமிழ் புத்தகங்களுக்கு எங்களுக்கு அவ்வாறு எங்களுக்கு அட்டைப்படம் குஹாவிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு வராது. எனவே நாங்கள் அந்த அட்டைப்படங்களை ஸ்கேன் பண்ணியோ அல்லது வேறு முறைகள்லையோ சேர்த்துக்கொள்ளலாம். முதல்ல நீங்கள் நூலுக்கான பதிவை மேற்கொள்ளுங்க. பதிவை மேற்கொண்டதுக்கு பிறகு நீங்கள் இங்கே வந்து இந்த சர்ச் கேட்டலாக்கில் எந்த நூலுக்கு நீங்கள் அட்டைப்படத்தை சேர்க்க வேணுமோ அந்த நூலை குரிய பதிவை நீங்கள் தேடி எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு நீங்கள் அக்சசன் நம்பரை கொடுத்து தேடலாம். அப்படி இல்லை அந்த குறிப்பிட்ட நூலோட தலைப்பை கொடுத்து தேடலாம். இப்போ அக்சசன் நம்பர் உங்களுக்கு தெரியுமா இருந்தால் அக்சஷன் நம்பரை டிரெக்டாக இதில் கொடுத்து சர்ச் பண்ணுங்க, உங்களோட குறிப்பிட்ட நூல் வரும். அப்படி இல்லையா இருந்தால் நீங்கள் நான் சொன்ன மாதிரி சிறிய உங்களோட தலைப்பை இதில் கொடுத்து தேடி இந்த சர்ச் கேட்டலாகுக்கு போய் தேடி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதில் நாங்கள் ஒரு அட்டைப்படத்தை சேர்க்க வேணுமா இருந்தால் முதல்ல இந்த அட்டைப்படத்தை நாங்கள் ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். அப்படி உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கொள்ள முடியலாட்டி இன்னும் ஒரு நூல் பட்டியலில் இருந்து நாங்கள் இந்த அட்டைப்படத்தை காப்பி பண்ணி நாங்கள் எங்களோட குஹா சிஸ்டத்துக்குள்ளே போட்டுக்கொள்ளலாம். எப்படின்னு பார்ப்போம். இன்னும் ஒரு டேபை திறந்து கொள்ளுங்கள். ஸோ ஏதாவது ஒரு ஒப்பேக்குக்கு போங்க, பெட்டிக்குலோ லைப்ரரிக்கோ அல்ல ஜஃப்னா லைப்ரரிக்கோ. யாழ்ப்பாண பொது நூலகத்தினுடைய இணையப்பட்டியலில் பார்த்தீங்கன்னா அநேகமான புத்தகங்களுக்கு அவங்க இமேஜுகள் ஸ்கேன் பண்ணி போட்டுருக்குறாங்க. அப்போ அதிலேருந்து நிறைய இமேஜுகள் எடுக்கலாம். அல்லது நீங்கள் பட்டி எங்களோட மட்டக்களப்பு லைப்ரரிக்கும் போய் பார்க்கலாம். அப்போ திருப்பவும் அதே மாதிரி தான் நீங்கள் அந்த குறிப்பிட்ட புத்தகத்தை நீங்கள் இங்கே தேடி பெற்றுக்கொள்ள வேணும். அதுக்கு நீங்கள் தலைப்பை பயன்படுத்தலாம் அல்லது ஐஎஸ்பிஎன் இலக்கத்தை பயன்படுத்தலாம். ஸோ இப்போ இங்கே வந்து என்கிட்ட நான் தலைப்பை பயன்படுத்தி உங்களுக்கு தேடி காட்டுறேன். ஸோ இது எங்கள்கிட்ட தலைப்பு இருக்குது, ஏற்கனவே நாங்கள் டைப் பண்ணி வச்சுருக்கிறோம். எனவே அதை காப்பி பண்ணிக்கொள்ளுங்கள். இங்கே வந்து நாங்கள் அதை பேஸ்ட் பண்ணிக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் சர்ச் பண்ணோம்னு சொன்னால் அந்த புத்தகம் இருக்குமா இருந்தால் அந்த புத்தகத்துக்குரிய விடயங்கள் வரும். வந்தால் சில வேளை அந்த புத்தகத்துடைய கவர் இமேஜ் அங்கே போட்டிருந்தால் இந்த கவர் இமேஜை இப்போ நாங்கள் காப்பி பண்ணி கொள்ளலாம். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்படி கிளிக் பண்ணால் இந்த கவர் இமேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனால் இதை நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி இதில் சேவ் இமேஜ் ஆஸ் என்றதை கொடுத்துக்கொள்ள வேணும். ரைட்? இதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதை சேவ் பண்ணுறதுக்கு கேட்கும். இதில் நீங்கள் அந்த குறிப்பிட்ட புத்தகத்தில் அக்சசன் நம்பரை கொடுத்து சேவ் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த நேமில் சேவ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ நான் இங்கே வந்து கொடுத்துருக்கிற அக்சசன் நம்பர் இது. ஸோ அப்போ இந்த அக்சஷன் நம்பரில் சேவ் பண்ணிக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு இலகுவாக இருக்கும் அந்த குறிப்பிட்ட புத்தகத்தினுடைய கவரை கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்போ நான் அந்த அக்சஷன் நம்பர்லேயே சேவ் பண்ணிக்கொள்கிறேன். ரைட்? இப்போ இது வந்து எங்களோட டவுன்லோட் ஃபோல்டருக்குள்ளே இந்த ஃபைல் சேவ் ஆகிருக்கும். இப்போ எங்களோட கொஹா சிஸ்டத்துக்கு வருவோம். வந்து அந்த குறிப்பிட்ட நூல் இருக்கிற ரெக்கார்டில் இங்கே பாருங்கள், இமேஜஸ் என்று சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இமேஜஸ் என்றதை கிளிக் பண்ணுங்கள். அதில் அப்லோட் என்று சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ இதுக்கு பிறகு இந்த ட்ராப் ஃபைல்ஸ் here என்றதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த இருக்குது நாங்கள் டவுன்லோட் பண்ண அந்த படம். அப்போ அதுக்கு தான் நான் இதை சொன்னேன்னா, இந்த அக்சஷன் நம்பரில் சேவ் பண்ணால் எங்களுக்கு இலகுவாக அந்த படத்தை கண்டுபிடிக்கலாம். ஏன்னா நிறைய ஃபைல் இருக்கக்குள்ளே படத்தை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ அக்சஷன் நம்பர்லேயே நாங்கள் சேவ் பண்ண வேண்டாம், அந்த பேரில் நாங்கள் அந்த படத்தை இலகுவாக கண்டுபிடிக்கலாம், அந்த குறிப்பிட்ட நூலுக்குரிய அட்டை படத்தை. இதை ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு இங்கே வந்துட்டு கடைசியாக ப்ரொசஸ் இமேஜ் என்றதை கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட திருப்பி நாங்கள் போய் அந்த சர்ச் கேட்டலாகுக்கு போய் எங்களோட புத்தகத்தை தேடி பார்ப்போம். இப்போ எப்படி எங்களுக்கு அது காண்பிக்குமென்று பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இப்போ இந்த புத்தகத்துக்கு இமேஜ் வந்திருக்குது. அப்போ இதை வந்து இந்த மாதிரி நாங்கள் அட்டை படங்களை போட்டுக்கொள்ளலாம். இந்த இமேஜை வந்து நீங்கள் வேறு வெப்சைட்லேருந்து எடுக்கலாமல் போனால் நீங்கள் இதை ஸ்கேன் பண்ணி உங்களோட ஸ்கேனரை பயன்படுத்தி இந்த இமேஜை நீங்கள் ஸ்கேன் பண்ணி எடுத்து அதை உங்களோட கம்ப்யூட்டரில் போட்டுட்டு இதே மாதிரி இதே முறைப்படி நீங்கள் செய்து கொள்ளலாம். தற்செயலாக இந்த கவர் இமேஜ் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னால் அதை நாங்கள் டிலீட் பண்ணியும் கொள்ளலாம். ஸோ திருப்பவும் இந்த இமேஜஸ்ன்றதுக்குள்ளே போய் இதில் டிலீட் இமேஜ்ன்ற ஆப்ஷன் இருக்குது. இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் ஓகே என்று கொடுக்கும். ஸோ டிலீட் ஆயிரும். இப்போ இருந்தாலும் இந்த சிலவில் போகாது. எனவே இதை நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணி கொண்டீங்கன்னா போயிடும். சரியா? ஸோ இந்த முறைப்படி உங்களோட ஒவ்வொரு பதிவுக்கும் உரிய அட்டைப்படங்களும் உங்களுக்கு தேவை என்று சொன்னால் போட்டுக்கொள்ளலாம்.